ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீட்டு ரசம் அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. அது எப்படி வச்சேன்னு மாஸ்டரே சொல்கிறாரு, கேளுங்க.
மாதிரி சீரகம், மிளகு, அதுக்கு வெந்தயம், அதுக்கு கடலப்பருப்பு போட்டு வறுக்கணும். அது அதே மாதிரி வரமல்லி, வர வரமல்லி வரமிளகா, சரிங்களா? லேசாக வரமிளகா, வேறு எந்த மேட்டரும் இல்லை. பூண்டு பூண்டு தக்காளி நல்லா கேட்டுங்க. தக்காளி தக்காளி புளி, அவ்வளோதாங்க. வேறு எந்த மேட்டரும் இல்லை.
ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. இனி எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்கிறாரு.
எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கூட ஊற்றும் போது ரெண்டு கடுகு, ரெண்டு கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிக்கணும். தாளித்து மற்றது போடணும். வேறு ஒன்றும் மேட்டர் இல்லை. அப்புறம் அந்த புளி தண்ணியும் அந்த சீரகம், மிளகு, ரசப்பொடியெல்லாம் போட்டு பூண்டெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்புறம் நல்லா பருப்பு தண்ணி உள்ளே ஊற்றணும். உங்களுக்கு பச்சை வாடை அடிக்கும்.
ஆயிரம் பேத்துக்கு ரசம் வச்சாருங்க. நல்ல டேஸ்டாக இருந்தது. எல்லாருமே நல்லா ஊற்றி ஊற்றி சாப்பிட்டோம். அப்புறம் போய் அவர்கிட்டயே கேட்டோம், ஆயிரம் பேத்துக்கு எப்படி ரசம் வைக்கும்னு. அவரே சொல்கிறாருங்க.
ஆயிரம் பேர்த்துக்கு நம்ம பண்ணுறோம்னா ரெண்டு அண்ணன் கூட தக்காளி, ஆயிரம் பேர்த்துக்கு பண்ணுறோம்னா ரெண்டு அண்ணன் கூட தக்காளி போடணும். போட்டு நல்லா கொதிக்க விடணும். தக்காளி கொதிக்க விட்டு கூட நம்ம சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் போட்டு அதை கொதிக்க விட்டு அதில் ரெண்டாவது என்ன பண்ணால் ஒரு கை மண்டவளம் உள்ளே போடணும். போட்டு கொதிச்சு பிறட்டு மண்டவளம் போட்டு கொதிச்சு பிறட்டு அடுத்து என்ன பண்ணுறோம், புளியை உள்ளே ஊற்றுறோம். புளியை கொதிச்சோன்னே ரசப்பொடி போடுறோம். ரசப்பொடி சீரகம் நுணுக்கி வச்சோம்னா அந்த பொடியை போடுறோம். நல்லா கொதிக்க விட்டு நம்ம பருப்பு தண்ணி எடுத்து உள்ளே ஊற்றிடணும். போட்டு மல்லித்தழை மேலே போட்டு இறக்கணும். வேறு எந்த பிறகு இதானா. புளி வந்துன்னா ஆயிரம் பேருக்கு புளி வந்து மூணு கிலோ புளி, மூணு கிலோ ஆயிரம் பேருக்கு மூணு கிலோ புளி, ரெண்டு அண்ணன் கூட தக்காளி, ரெண்டு அண்ணன் கூட தக்காளி, மூணு கிலோ புளி வரும். ஆயிரம் கிலோ வந்து உங்களுக்கு ஒரு அண்ணன் கூடைக்கு வந்து பத்து எட்டு கிலோ வரும்ண்ணா, பதினாறு கிலோ. எதுக்கு எட்டு எட்டு பதினாறு கிலோ ஆயிரம் பேருக்கு ரசம் வைக்கிறது தக்காளி மட்டும். அதெல்லாம் பருப்பு தண்ணி வேறு இருக்குது. ஆனால் பருப்பு வந்து உங்களுக்கு வந்து தண்ணியிலே எடுப்பாங்கல்ல. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பத்து கிலோ பருப்பு போட்டுக்க ஆயிரம் பேர் சமையலுக்கு. ஆயிரம் பேர் போனோம்னா ரசத்துக்கு வந்து அரண்டா தண்ணி எடுத்துக்குவோம். பருப்பு தண்ணி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வேறு எந்த